விருப்ப மனுக்கான தேதிகளை அறிவிச்சிருக்கோம். இன்னொன்று நண்பர் கேட்டார், 4-5 நாட்களாக இங்கே இருக்கீங்களேன்னு. 29ஆம் தேதி நமது திருச்சுழி தொகுதியோட கூட்டம் இருந்துச்சு. மழையின் காரணமாக தள்ளி வைத்துட்டேன். நேற்றுலாம் 30ஆம் தேதியில திருமணங்கள் 2-3 இருந்துச்சு. இன்றைக்கு காலையில் சில நிகழ்ச்சிகள், மாலை நமது மதுரை மாநகர் வடக்கு மாவட்டம் மேற்கு மற்றும் வடக்கு தொகுதியின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். நாளைக்கு மேலூர்ல தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். கேளுங்க.
நீங்க எல்லாம் ஒருங்கிணைக்கணும் ஒருங்கிணைக்கணும்னு பேசிக்கிட்டு இருந்தவர் இப்போ கட்சியை விட்டு வேற ஒரு கட்சியில போய் சேர்ந்துட்டாரு. இது எப்படி, இது என்ன விஷயம்? புதிய
எல்லாரையும் ஒருங்கிணைக்குன்னு சொன்ன ஒரு மூத்த நிர்வாகி அவரை கெட் அவுட் சொல்லிட்டதுக்கு அப்புறம் அவர் தனது பயணத்தை ஒரு புதிய இயக்கத்துல தொடங்கியிருக்காரு.
இல்ல, இனிமே அவரு ஒருங்கிணைக்கிறதுக்கான வாய்ப்பே இழந்துறாரு இல்ல?
இல்ல, அதற்கு முயற்சி எடுப்பதற்கு முன்பே அதற்காக முயற்சியில் ஈடுபட்டிருந்ததிலே காரணமாக சொல்லி இப்ப எங்களெல்லாம் சந்திச்சதுதான் காரணம் அப்படிங்கிறார். எல்லாரையும் ஒன்றிணைக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அவர் எங்களோட நட்போடு வந்து பேசுறாரு. அவர் மூத்த நிர்வாகி, நான் பல முறை சொல்லியிருக்கேன். அம்மா அவர்கள் புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு ஜேஎனி கண்ட காலத்திலிருந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட 37-38 வருஷமாக நல்ல நண்பர். இப்பொழுது மாற்று இயக்கத்திற்கு சென்றாலும் எங்களோடு நட்புணர்வோடு பழகக்கூடியவர். அவர் ஒரு முயற்சியில் ஈடுபட்டார். அதுவே அவருக்கு ஆபத்தாக முடிந்து அவரை கட்சியிலிருந்து நீக்கியதால் இன்றைக்கு அவர் தனது பயணத்தை, அரசியல் பயணத்தை வேறொரு இயக்கத்தில் தொடங்குகிறார்.
சார், இப்ப உங்களை தான் சந்திக்க வந்தாரு, அங்க சந்திச்சீங்க. அமமுகவுக்கு வந்திருக்கலாமே, ஏன் அவர் தவெகவுக்கு போனாரு அப்படிங்கறதான் இது. ஏன்னா நீங்க மூணு பேரும் ஒன்னா தானே இருந்தீங்க.
அதாவது என்னை அவர் சந்தித்ததெல்லாம் நட்பு ரீதியாக தான். இன்னும் சொல்ல போனா அவர் 26, 27 சேர்ந்ததுக்கு முன்னாடி வந்த ஞாயிற்றுக்கிழமை 23 நினைக்கிறேன், அன்றைக்கு கூட என்னை சந்தித்தார். அப்பொழுது இதை பற்றி பேசவில்லை. அவர் திரு விஜய் அவர்களை சந்திப்பதை பற்றியோ இல்ல தாவேக்கால் சேர்வதை பற்றியோ எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்வதை பற்றியோ என்னிடம் சொல்லவில்லை. இப்பொழுது வேறொரு இயக்கத்தில் இருந்தாலும் எங்களோட நட்போடு பழகக்கூடியவர். அதனால எங்க கட்சியில அவர் ஏன் சேரலைங்கிறது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். நீங்க அண்ணன் செங்கோட்டையன் அவர்களிடம் தான் கேட்கணும்.
சார், குறிப்பா அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, செங்கோட்டையன் அதனால ஓபிஎஸ், டிடிவி உள்ளிட்டோரையும் அவர் தவெகவுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறாங்க.
கூட்டிட்டு வர்றதுன்னா என்ன சொல்றீங்க?
கூட்டணிக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
நான் உங்களுக்கு 3-4 மாதங்களுக்கு முன்பே சொல்லியிருக்கேன், சில கட்சிகள் நாங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று. குறிப்பாக நான் செப்டம்பர் 1 தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வெளியேறிய பிறகு என்னிடம் சில கட்சிகள் அவர்களது கூட்டணிக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வர வேண்டும் என்று என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னேன். அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்த பிறகு நான் உங்கள்கிட்ட சொல்வதுதான் மரியாதையாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க செப்டம்பர்ல கேட்டப்பே தெரியும். அதனால அண்ணன் அவர்கள் என்ன மனநிலையில இருக்காருன்னு என்கிட்ட தெரியல. அவர் என்னிடம் அங்கு அந்த தவெகவுக்கு வர வேண்டும் என்றெல்லாம் அவர் அன்றைக்கெல்லாம் எதுவும் பேசவில்லை. வருங்காலத்தில் சந்திப்போம், அவரும் நானும் எப்படியோ நண்பர்களாக சந்திப்போம். அப்பொழுது அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம்.
குறிப்பா Udhayanidhi பேசும்போது என்ன சொல்றாருன்னா, செங்கோட்டையனே வந்து பாஜகவோட தான், அவரை வந்து பாஜக தான் தவெகவுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க, இவங்கெல்லாம் ஒரு கிளை, பாஜகவோட கிளை அப்படின்ற மாதிரி விமர்சிக்கிறாரு.
பழனிசாமி அப்படின்னா திமுகவுடைய பி டீம்னு அவர் ஒத்துக்கிறாரா? ஏன்னா பழனிசாமி தான் தொடர்ந்து பொதுச் செயலாளராக இருக்கணும், அதுதான் எங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு திரு Udhayanidhi சொல்றாரு. அப்படின்னா இப்ப திமுக ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காகவே அவர் திமுக வெற்றி பெறணுங்கிறதுக்காக அவர் 2021 கூட்டணியை பலப்படுத்தாமல் திரு அமித்ஷா அவர்கள் முயற்சியை எல்லாம் முறியடித்தார். 24 தேர்தலில் பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது, தமிழ்நாட்டில் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காகவே பாராளுமன்ற தேர்தல் தனியா போய் நின்னாரு. அப்படின்னா அவரு எனக்கு தெரிந்து அவர் 18ல 17க்கு அப்புறம் எங்களை எல்லாம் வெளியேற்றிய பிறகு திமுகவுக்கு பி டீமுக்காகத்தான் செயல்பட்டு வருவதாகத்தான் நான் நினைக்கிறேன். Udhayanidhi சொல்வது போல திரு செங்கோட்டையன் அவர்கள் பாஜகவுக்கு பி டீம்னா எடப்பாடி இவர்களுக்கு பி டீமாகத்தான் இருக்க முடியும்.
சரி, இப்போ எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக அப்படிங்கறதா உங்களுடைய இலக்கு. அப்புறம் செங்கோட்டை உள்ளிட்ட எல்லாருடைய ஒரே கோரிக்கை அதுவாதான் வருது. இப்போ உள்ள இருந்து செய்ய முடியாத வெளியிருந்து ஒரு ஒருங்கிணைப்பை வேற ஒரு அரசியல் தேர்தல் அரசியல் ரீதியா ஒரு ஒருங்கிணைப்பை சாத்தியப்படுத்தலாம்னு நினைக்கிறீங்களா? தவெக உள்ளிட்ட அதோட சேர்றதுக்கான வாய்ப்புகளை.
இதெல்லாம் உங்களுடைய ஊடகத்துறை சேர்ந்த உங்களுடைய கணக்கு. அதுபோல டிபேட்ல வர்றாங்களே சில அரசியல் வல்லுநர்கள், அவர்கள் ஆசைகள், அதெல்லாம் உங்களது கணக்கெல்லாம் வேற. உண்மை என்ன என்பது உங்களுக்கு இன்னும் ஒரு மாதங்கள்ல தெரிய வரும்.
நீங்க மதுரையில இருந்து விருப்ப மனு தேதி அறிவிச்சிருக்கீங்க. ஒருவேளை மதுரையில அந்த தடவை போட்டியிடக்கான வாய்ப்பு. ஏன்னா எல்லாருமே மதுரையை நோக்கி தான் வந்துகிட்டு இருக்காங்க.
இல்ல என்ன வந்து அம்மா முதல் முதலாக அறிமுகப்படுத்தியதே இந்த மதுரை மண்டலத்துல தான் வேட்பாளராக, பெரியகுள பாராளுமன்ற வேட்பாளராக. அம்மா அவர்களும் புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு போட்டியிட்ட போடி தொகுதி இந்த மதுரை மண்டலத்தில் உள்ளது. அதனால இயற்கையாக புரட்சி தலைவரின் கோட்டை இது. புரட்சி தலைவர் எதை தொடங்கினாலும் மதுரையில் தொடங்குவார். அந்த ஒரு ஈர்ப்பு தான் மதுரை மேல எல்லாருக்குமே தவிர வேற ஒன்று தனிப்பட்ட அதிர்ஷ்டம் அந்த காரணங்கள்லாம் கிடையாது. இயற்கையாக நான் இங்க வந்தப்ப அந்த அறிவிப்பு நடந்தது.
குறிப்பா ஒரு மூத்த நிர்வாகியே கட்சி விட்டு வெளியே போயிருக்காரு. ஆனா அமைதியா இருக்கிறவங்க இன்னும் வந்து அமைதியாவே இருக்காங்க. அது ஒருவேளை எதன் காரணமா அப்படி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதை தான் இன்னைக்கு காலையிலே நான் உங்க பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னேன். இன்னும் அங்கே தூங்குவது போல் நடிப்பவர்கள் இது போல அமைதி காத்தால் 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அந்த இயக்கம் மாபெரும் தோல்வி அடைந்த பிறகுதான் அவர்கள் விழித்துக் கொள்வார்களோ என்ற ஒரு கருத்து தமிழ்நாடு முழுவதும் நிலவி வருகிறது.
சார், அப்போ வேற உங்களுடைய ஃபார்மட், அலையன்ஸ் ஃபார்மட் அப்படிங்கிறது ஓகே, எதுன்ற முடிவு பண்றேன்னு சொல்லிட்டீங்க. இப்ப தேமுதிகவும் இல்ல என்ன முடிவாகலன்னு சொல்லிட்டீங்க.
எதுங்கிறத ஆமா,
அப்போ தேமுதிக, பாமக உள்ளிட்ட வெளியில இருக்கவங்களுடைய சாதகங்கள் எங்க மாறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதை பத்திலாம் எனக்கு தெரியலங்க. நான் எங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பற்றி தான் பேச முடியும். மற்ற கட்சிகளை பற்றி நான் சொல்வது, எனது கருத்தை சொல்வதெல்லாம் நன்றாக இருக்காது.
இப்போ இப்போ இப்போ
என்னங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. ஒரு தை மாதத்தில் தெரிந்துவிடும். நான் முன்ன டிசம்பர்னு சொன்னேன், அது டிசம்பர் ஜனவரிக்கு கூட தள்ளி போகலாம்.
அதிமுக பெரிய அளவுக்கு இந்த தேர்தலில் பலவீனம் அடையும்ன்றதான சார் இப்போ செங்கோட்டையன் போறது அல்லது இதெல்லாம் காட்டுது இல்லையா?
இல்ல நீங்க சொல்லுங்க, நாங்க சொன்னோம்னா பழனிசாமி கோச்சிக்குவாரு, இவங்க எல்லாம் சேர்ந்து சதி செய்யறாங்கம்பாரு, துரோகிகள்பாரு. துரோகத்துக்கு நோபல் பரிசு பெறுகிற தகுதி உலக அரசியல்ல பழனிசாமிக்கு தான் இருக்குங்கிறது எல்லோருக்கும் தெரியும். நாங்கள் யாரையும் பலவீனப்படுத்துவதற்காக நாங்கள் பேசவில்லை. எங்கள் செயல்பாடுகள் கிடையாது. எங்கள் செயல்பாடு வெற்றியை நோக்கி எங்களது இலக்கு இருக்கிறது, அவ்வளவுதான்.
சார், குறிப்பா ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, டிடிவி தினகரன் என்ன இருந்தாலும் ஒரு மூத்த அரசியல்வாதி, அவர் ஏற்கனவே இருந்திருக்கிறாரு. vijay வந்து ஒரு கட்சி தொடங்கி 2 வருஷம் தான் ஆகுது, அவர் போய் வெற்றி பெறுவாரு, அவருக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு டிடிவி தினகரன் பேசுறது சரியா இல்ல?
இல்ல நான் என்ன பேசுறேன்னு உங்களுக்கு தெரியும்.
பழனிசாமி மூன்றாவது இடத்துக்கு செல்வார். இன்றைக்கு நானா எதுவும் சொல்லல, ஊடகத்துறையை சேர்ந்த நண்பர்கள், சர்வே எடுக்கிற பல நிறுவனங்கள், எங்களோட தொடர்பில் இருப்பவர்கள் சொல்வது, திமுக கூட்டணிக்கு போட்டியாக தவெக தலைமையில ஒரு நல்ல கூட்டணி அமைந்தால் திமுக கூட்டணிக்கும் தவெக கூட்டணிக்கும் இடையேதான் போட்டி இருக்கும் என்று அவர்கள் சொன்னதைத்தான் நான் சொல்றேன். அதே நேரத்தில் நான் திரும்ப சொல்றேன், நான் எந்த கட்சியோடு கூட்டணி முடிவு இன்னும் எடுக்கவில்லை. எங்கள் நிர்வாகிகள் கருத்தை தான் நான், தொண்டர்களின் கருத்தை தான் செயல்படுத்த முடியும். நானா எனது கருத்தை திணிப்பதில்லை. நான் யதார்த்தத்தை, நாட்டு நடப்பை நடுநிலையாக பார்த்து சொல்பவன். எனக்கு யாரை பார்த்து அச்சமும் இல்லை, யார் மீது பொறாமையும் இல்லை. அதனால புதிய கட்சியாக இருக்கலாம். நீண்ட நாள் திரைப்படத்துறையில 30 ஆண்டுகளாக உச்சபட்ச நடிகராக இருக்கின்ற திரு விஜய் அவர்கள் இன்றைக்கு கட்சி ஆரம்பித்து அவரது சுற்றுப்பயணங்களில் எல்லாம் நிறைய இளைஞர்கள் எழுச்சியோடு அவரது கூட்டத்திற்கு வருவதை பார்க்கும் பொழுது ஊடகத்துறையை சேர்ந்த நீங்களும் அரசியல் நோக்கர்களும் சொல்கின்ற கருத்தும் சர்வே எடுக்கிற கருத்தும் ஒன்றாக இருப்பதாக நினைக்கிறேன். அதை தான் நான் சொல்றேனே தவிர விஜய் தான் வெற்றி பெற்று விடுவார்னு நான் சொல்லல. திமுகவிற்கு கூட்டணி இன்றைக்கு வலுவாக இருக்கிறது. எத்தனையோ அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் இருந்தோம். 24 பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி தான் 100% வெற்றி பெற்றது. அதை வீழ்த்துவதற்கு அல்லது அதோட கடுமையான போட்டியை உருவாக்கக்கூடிய சக்தியாக பழனிசாமி இன்றைக்கு இல்லை. அவரது சுயநலத்தால் அந்த மாபெரும் இயக்கம் இன்றைக்கு எடப்பாடி திமுகவாக மாறிவிட்டது. இதோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி சொல்லல, நான் இருப்பதை சொல்கிறேன். பழனிசாமி தாம் பதவியில் இருந்தா போதுங்கிற சுயநலத்தோட செயல்பட்டு வருகிற காரணத்தினால்தான் இந்த நேரத்தையும் சொல்றேன், நான் பழனிசாமியோட எந்த காலத்திலையும் போக மாட்டேன். பழனிசாமி தலைமை ஏற்றுங்க. மற்றவர்களை, அந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்று நினைப்பவர்களை அரவணைத்து செல்ல கூட அவர் அச்சப்படுகிறார். ஒரு தலைமை பண்புக்கு தேவையான எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய குறைந்தபட்ச பண்பாடு கூட அவரிடம் இல்லை. திரு செங்கோட்டையன் அவர்கள் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் எங்கள்கிட்ட எல்லாம் பேசினார். என்னோட 2017க்கு அப்புறம் அவர் பேசவே இல்லை. நாங்கள் என்னை கட்சியை விட்டு நீக்கிய பிறகு இப்பொழுது அவர் 2-3 மாதங்களுக்கு முன்பு நினைக்கிறேன், இல்ல 2 மாதங்களுக்கு முன்பு எல்லோரும் ஒன்றிணையணுங்கிற கோரிக்கையை வைத்து அவர் பொதுவெளியில் வந்த பிறகுதான் எங்களை எல்லாம் தொடர்பு கொண்டாரு. அதை தொடர்ந்து தான் எங்கள்கிட்ட பேசியிருந்தார். அப்ப கூட அவர் பழனிசாமிக்கு எதிராகவோ யாருக்கும் எதிராகவோ பேசவில்லை. நாங்கள் எல்லோரும் ஓர் அணியில் வரணும்னு தான் பேசினார். அதனாலதான் சொல்றேன், இப்ப பழனிசாமி திமுகவை எதிர்க்கின்ற வலுவான ஒரு சக்தியாக இல்லை. இரட்டை இலை மிகவும் பலவீனமாகிக் கொண்டிருக்கிறது. 21 தேர்தலை ஏற்பட்ட அந்த நிலை கூட இல்லாமல் பழனிசாமி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுகின்ற சூழ்நிலை நிலவுகிறது. அது vijay அவர்களின் வரவுக்கு பிறகு vijay தலைமையில் ஒருவேளை நல்ல ஒரு சிறப்பான கூட்டணி அமைந்தால் அது திமுகவுக்கு கடுமையான போட்டியாக இருக்கக்கூடும் என்றுதான் நான் சொல்றேன்.
ஆனா ஆனா
நான் கரெக்டா சொல்றேன், கடுமையான போட்டியை நிலவும் தான் சொல்றேனே தவிர நான் அவர் வெற்றி பெற்று விட்டார் வெற்றி பெறுவார்னு நான் எங்கேயும் சொல்ல. கடுமையான போட்டிக்கு இருக்கும், அதுக்கப்புறம் மக்கள் தான் முடிவு செய்வாங்க.
ஆனா ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்றீங்க. நீங்க அங்கம் வகிக்கிற கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும், அல்லது ஆட்சி அமைக்கிற கூட்டணியில அங்கம் வகிப்போம் அப்படின்னு
அல்ல இல்ல, ஆட்சி அமைக்கிற கூட்டணியில் அங்கம் வகிக்கிற வார்த்தைக்கு அர்த்தம் வேற.
நீங்க.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், நான் ஏதோ அதீத நம்பிக்கையில சொல்ல, நாங்க தவிர்க்க முடியாத சக்தியாக தமிழ்நாட்டில் இன்றைக்கு உருவெடுத்து விட்டோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், நீங்க எல்லாம் ஊடகத்தில் சொல்ற மாதிரி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட 80 தொகுதிகளில் ஏற்கனவே பழனிசாமி ஆட்சி பொறுப்புக்கு வரவிடாமல் அவருடைய தவறுகளால், அரசியல் தவறுகளால் இங்கே அவர் தோற்கடிக்கப்பட்டார். இந்த முறை அதைவிட கடந்த முறை டெல்டா மற்றும் தென் தமிழ்நாட்டில் 11-12 தொகுதியில் ஜெயித்தது கூட இந்த முறை வாய்ப்பில்லை. காரணம், அவர் மீது 105 சமுதாய மக்கள் எதிராக இருக்கிறார்கள். அதுதான் உண்மை. அதனால சொல்றேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு யாரும் ஆட்சிக்கு வர முடியாது என்கிற கருத்தை தான் நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி தான் வெற்றி பெறும் சொல்றோம். சரி,
சார், அந்த ops 15ஆம் தேதி ஏதோ ஒரு முக்கிய முடிவு சொல்றாரு, அந்த முடிவு.
என்னன்னு தெரியல, நான் அவர்கிட்ட பேசல. We will wait and see.